யாரு யாரு?
அரியமங்கலம் தொண்டமான்பட்டி அரியமங்கலம்
எங்க இருக்கா? நீ எங்க இருக்கா? வர சொல்ல அவனை கோயிலடி.
லைன் அப் பண்ணுங்க.
இந்த இரு, யாரோ அடிக்கிறாங்க. இரு, நான் அவனுக்கு அடிச்சு பாக்குறேன்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ஐயாயிரம் வழங்கிய
ஹலோ
எங்களது நண்பன் ரெயின்போ விக்கி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
இருடா, டேய் டிவி போட்டு
வாடகைக்கு கீழே எங்களது அழைப்பினை ஏற்று வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எஸ்கே கபடி குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்க
எங்களின் அழைப்பினை ஏற்று வந்த சோழகாம்பட்டி விக்கி அவர்களே வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
வாடா, வந்தா ரவுண்டு போட்டுருவாங்கடா. மோகன்னா எங்க இருக்கா?
ஆனா இதனை தொடர்ந்து அரியமங்கலம் தொண்டமான்பட்டி நடைபெற போகிறாங்க. கூப்பிட்டோட உள்ள வரணும். வரலன்னா வரவேற்க முதல் வெற்றி பெறைய அறிவிச்சிருவோம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ஐயாயிரம் சோழப்பட்டி விக்க அவர்களுக்கு பொன்னாடை பூட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சோழாம்பட்டி விக்கி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கவனிக்கப்படுகிறது. நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எங்களை அழைப்பினை சோழாம்பட்டி விக்கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
கை கை கை
நான் எதுக்கு இருக்கேனே தெரியலண்ணே. அப்புறம்
பின்னாடி தள்ளி உட்காருங்க, பின்னாடி தள்ளி உட்காருங்க. பஸ் எந்திரி எந்திரி உட்கார, எந்திரி எந்திரி அண்ணா, டூ நிமிஷம் எந்திரி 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 எந்திரிங்கடா.
சார் இதனை தொடர்ந்து சார் இதனை தொடர்ந்து
போற உங்க மேல தான் உங்களுக்கு இன்ஜுரி ஆகும், பிளேயர்ஸுக்கு இன்ஜுரி ஆகும்.
சூர்யா அரியமங்கலம் அதை எய்த்தலாடும் தொண்டமான்பட்டி.
தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, தள்ளி தள்ளி
ஆனா ரெண்டு டீமும் இடம் போயிருங்க. நான் இந்த டீம் இந்த ரவுண்ட்ல முன்னாடி முதல்ல சொல்லிட்டேன், கூப்பிட்டான உள்ள வரணும்.
சரி, நான் வரேன். எங்க இருக்காங்க?
இல்லைன்னா ரெண்டு டீமும் ஸ்கிராச் பண்ணிடுவேன்.
தள்ளி உட்காருங்க, உட்காருங்க.
எங்க இருக்கா?
நான் ரொம்ப நேரமா ரெண்டு டீமும் அறிவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு பின்னாடி பின்னாடி பின்னாடி
வா வாடா போ வா வா.
இந்த சைடு ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இல்ல இல்ல சிவா சந்தோஷ் கூப்பிட போயிருக்கான் வண்டியில.
Toss win Solagamputti choice two.
தரணி நேரா Thiruverumbur வரங்கிட்டான். வந்துட்டு இருக்கான் அவன் வண்டியில. நேரா நேரா இங்க கூட்டிட்டு வராங்கிட்டேன் நானு. யாரு அவங்கள தான்டா தரணி கூப்பிட போனான். சத்திரத்துல கூப்பிட போறேன் நான்டா. சரி சீக்கிரம் வா. இருந்தா அவனுக்கு ஃபோன் அடிச்சுட்டு அடிக்கிறேன்.
Super raid.
Five கை கட்டி என்கரேஜ் பண்ணுவாப்பா. ஃபைவ் ஃபைவ் சும்மா இல்ல.
சார் இதனை தொடர்ந்து அரியமங்கலம் தொண்டமான்பட்டி. நான் இடம் போட போயிருக்கேன். கூப்பிட்டோட உள்ள வந்தேன். வரலன்னா வரலன்னா ரெண்டு டீமே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். கோச்சுக்காங்க. நான் இந்த ரவுண்ட் நடக்கிற முதலே சொல்லிட்டேன். இது உங்களுக்கு முதல் அழைப்பு. நான் மூணு அழைப்பு கொடுப்பேன். மூணாவது அழைப்புக்கு எல்லாம் கிரவுண்டுக்கு வரணும். டீமும் ரோட்டுல தயவு செய்து வண்டி நிப்பாட்டாதீங்க. எல்லாம் இந்த இறக்கத்துல நிப்பாட்டுங்க. தயவு செய்து ரோட்ல நிப்பாட்டாதீங்க.
இங்கெல்லாம் காணா போச்சுன்னா கேட்க கூடாது. ஷூவெல்லாம் வைக்கிற ஷூலாம் காணா போகுது. ஹலோ, வேற ஒரு நபரோட பேசி கொண்டிருக்காருன்னு வந்துச்சு. ஒன்றை தான் பேசலான்ட்டு விட்டேன். ஏய் வலிச்சு விட்றாரா? இந்தா இருந்து அடிச்சு பார்க்குறேன் நானே.
அண்ணா சோழம்பட்டி பக்கம் ஒரு ஆள் கேப்டன் என்னங்க, இடைஞ்சல் பண்ணாதனே.
முதல் பாதி ஆட்டத்தில் சோழகம்பட்டி பதினாலு வெற்றி புள்ளிகளும் வேங்கூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும்
லே லே
ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து
பிரவீனா பிரவீனா சிவா பையலுக்கு ஃபோன் அடி.
அரியமங்கலம் தொண்டமான்பட்டி சார் ரெடியா இருங்க சார்.
படுக சிவாவுக்கு. ஏய் அர்ரா
அரியமங்கலம் தொண்டமான்பட்டி.
லே அர்ரா அவனுக்கு நான் தரேன் அடி. ஏ அப்பா அடிக்கிறேன் சூப்பர் ரே.
அரியமங்கலம் தொண்டாம்பட்டி ரெடியா இருக்கும்பா. உங்களுக்கு தான் அடுத்த ரவுண்டு. வரலன்னா ரெஃப்ரி கொடுக்குற டைம் தான். ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, டைம் எக்ஸ்ட்ரா கேட்டு.
ராக்கி பாய் சாரி.
Sengipatti Pudukkottai Vengur S S R P. கொஞ்சம் இங்க வாங்கண்ணே. ஆலத்தூர். ஆனா இந்த லேடிஸ் பாக்குற இடத்துல எல்லாம் பாய்ஸ் எல்லாம் இங்கிட்ட வந்துருங்க. லேடிஸ்க்கு இடைஞ்சல் இல்லாம இருங்க. பாய்ஸ் எல்லாம் இங்கிட்ட ஓரமா வந்துருங்க. அவங்களுக்கு தனியா அந்த இடத்த மட்டும் விட்டுருங்க. பாய்ஸ் எல்லாம் இங்கிட்ட வந்துருங்க. சார் இந்த ரோட்ல யாரும் வண்டி நிப்பாட்டாதீங்கண்ணே, கோச்சுக்காம.
அண்ணே வாகனங்களை கொஞ்சம் கீழே வச்சுக்கணே, பார்வையாளர் மேல இருந்து பாக்குறீங்க. டிராபிக்.
சோழகம்பட்டி பதினாலு, வேங்கூர் பதினொன்று.
ஹலோ, ஃபோன் எடுத்தானா? நீ தான் அடிச்சியா? ரெண்டு ரெண்டு வாட்டி அடித்தேன், எடுக்க மாட்றான். அதுக்கப்புறம் திருப்பி பிஸின்னு வருது. இல்லை வரேன்னு சொல்லி அவனை கோயிலடியில் வந்து நிற்க சொல்லிட்டு இப்போ ஃபோன் எடுக்க மாட்றான்டா. ஆ உங்கள் அண்ணன் அடிக்க சொல்கிறா. ஒரு பத்து நிமிஷம் பொறு ப்ரோ, அடிச்சு பார்க்குறேன்.
ரோடு. அண்ணா இந்த ரோட்ல தயவு செய்து வண்டி நிப்பாட்டாதீங்கண்ணே.
கோழி
எல்லாம் கீழே இறக்கத்துல நிப்பாட்டுங்க. ரோட்ல போக்குவரத்துக்கு இறங்கலாம் நிக்க நிப்பாட்டாதீங்க. தயவு செய்து எல்லாம் கீழே வாங்க.
கால் பிடிச்ச பத்தியாண்டாப்பா, கால் பிடிச்ச பத்தியாண்ணா எங்கள் அண்ணன் கோழி.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம் சார். இதனை தொடர்ந்து அரியமங்கலம் தொண்டமான்பட்டி புல்லட் பக்கத்துல வந்து சார்.
நான் சிவா செல்லம் போனேன் மோசம் தான் அண்ணன்.
அரியமங்கலம் தொண்டமான்பட்டி வந்து சார். புல்லட் பக்கத்துல வந்து டீமா.
பதினாலு பன்னெண்டு.
பதினாலுக்கு பதினாலு இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
அது எனக்கு தெரியலடா. போனஸ் எப்படா போட்டான்? போனஸ் எப்படா போட்டான்?
Solagampatti பதினெட்டு, வேங்கூர் பதினாலு.
என்னன்னு பாருங்க, என்னன்னு பாருங்க
சிவாவுக்கு ஃபோன் அடிச்சு.
சோழகம் சோழகம்பட்டி. சார் இதனை தொடர்ந்து அரியமங்கலம் தொண்டமான்பட்டி. சார் ரோடு பக்கத்துல வந்துருங்க சார். தொண்டமான்பட்டி அரியமங்கலம்.
சார். அபிஷியல் டைம் தான் எழுதுறாங்க, நீங்க பேசுறதுக்கு டைம் இல்ல.
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
ஆமா
அடுத்த அடுத்த அழைப்பு அழைக்கிறப்ப வந்தன சார். சார் ரோட்ல வண்டி நிப்பாட்டாதீங்க, தயவு செய்து கீழே இறக்கத்தை கொண்டு வந்துருங்க. ரோட்ல எந்த வண்டியும் ஓரத்துல நிப்பாட்டாதீங்க. அண்ணா கொஞ்சம் கோச்சுக்காக நிக்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்கண்ணே, பக்கத்துலயே தான் நிக்கிறீங்க. சோழகம்பட்டி இருபத்து, வேங்கூர் பதினைந்து. சோழகம் சோழகம்பட்டி. ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம் sir. Ariyamangalam Thondamanpatti sir ground பக்கத்துல வந்து சார்.
சார், இது உங்களுக்கு கடைசி அழைப்பு.
தொண்டமான்பட்டி அரியமங்கலம் இதே உங்களுக்கு இறுதி அழைப்பு சார். இந்த பாருங்க, பஸ்ஸுக்கு இடம் இல்லாம கொஞ்சம் தயவு செய்து வண்டி எல்லாம் கொஞ்சம் ஓரமா தயவு செய்து நிப்பாட்டுங்க. பஸ் போற வரத்துக்கு இடம் இல்லாம நிப்பாட்டுங்க. எங்களுக்கு நீங்களும் ஒத்துழைச்சாதான் நாங்க மேட்ச் நடத்த முடியும்.
ஹலோ, எங்கண்ணா ப்ரோ வரீங்க?
தம்பி திலக்கு இங்க வாயா.
மூணு பேரும் நீ தான் கூப்பிட்டு வரியா? உன்னோட சேர்த்தா இல்லை அவங்க அவங்களேவா? இங்கிலீஷ் என்ன ஆச்சு?
தம்பி திலக்கு, டேய் திலக்கு, டேய் திலக்கு இங்க வாடா.
அவன் சிவா பையன் ஒழட்டி விட்டான். போனை எடுக்க மாட்றான்.
சோழகம்பட்டி இருபத்தி ஒன்று, வேங்கூர் பதினைந்து.
ஆ ஆ கோழி வேற அவங்க கூட விளாண்டுட்டு இருக்கான், சின்ன பிள்ளை கூட. சொன்ன கேட்க அதான் நம்ம தான்
ரெண்டு வெயிட் போட்டீங்க. தொண்டமான்பட்டி அரியமங்கலம்.
விளாடாதாங்கிற விளாண்டுட்டு இருக்கான், சொல்றதை கேட்காம. எப்படி அவன் திருப்பி விளாடுவான்? ம் சரி, சீக்கிரம் வாங்க. இவங்க திருப்பி அடுத்த வாட்டி இவங்க என்கிட்ட பேசுகிறதே பிடிக்கல. சும்மா பேச வெறுகிற மாதிரி பேசுகிறாங்க என்கிட்ட.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம் சார்.
இவ்வளோ நேரம் அவ்வளோ அதான்
தொண்டமான்பட்டி அரியமங்கலம் ஜோடி வந்துருங்க சார். தொண்டமான்பட்டி அரியமங்கலம், இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. வரலனா ஸ்கிராட்ச் தான்
அடுத்த ரவுண்டு வேங்கூருக்கு தானே அறிவிப்பாங்க, ரவுண்டு இல்லையே. ஹலோ ஹலோ ஹலோ, சொல்கிறா. டேய் எடுக்க மாட்றான்டா, வெயிட்டிங்கில் போகுதுடா. சரி போ, நீ போ.
சார். மேட்ச் முடிஞ்சு சார். அரியமங்கலம் தொண்டமான்பட்டி வாங்க சார்.
அரியமங்கலம் தொண்டமான்பட்டி.
அரியமங்கலம் தொண்டமான்பட்டி வாங்க.